ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் புது யுகம் உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வாசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம். நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு நிறைய பேர் நிறைய விதமான கேள்விகள் கேட்டுட்டு இருந்தால் கூட சமீபத்தில் ஒரு 7-8 வருஷமாக காதல் செஞ்சுக்கிட்டு இருக்கிற 2 பேர் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால திருமணம் பண்ணினதுக்கப்புறம் மணமகள் மணமகனுடைய வீட்டுக்கு வரும் பொழுது வலது காலை எடுத்து வைக்கக்கூடிய காரணம் என்ன அப்படிங்கிறத அந்த காதலர் வருங்கால கணவர் கேட்டிருக்காரு. பொதுவாகவே அதாவது திருமண சம்பந்தப்பட்ட சடங்கு சம்பிரதாயங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1008 வழிமுறைகள் இருந்துகிட்டு இருக்குது. அதில் வந்து ஆயிரக்கணக்கான சூட்சுமங்கள் இருக்குது அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் புரியும். அதாவது இளம் வயதில் வந்து எதுவுமே தெரியாமல் இருந்தால் கூட, இளம் வயதில் வந்து பயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களை பாதிக்காமல் இருந்தால் கூட, அந்த வாழ்க்கை திருமண வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்தில் அடியெடுத்து வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு புத்தர பேர் கிடச்சி சமூகத்தில் நல்ல உத்தியோகம் பார்த்து அந்த உத்தியோகத்தில் சம்பளம் வருது அப்படிங்கிறத விட, வருமானம் வருது அப்படிங்கிறத விட, வெகுமானமான வாழ்க்கை வாழ்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறது. ஜான் பிள்ளையாக இருந்தாலும் ஆண் பிள்ளையாக இருக்கணுங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருந்தாலும் அந்த ஆண் பிள்ளை கூட வந்து பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் நிறைய பேர்கிட்ட வீண் பிள்ளையாக பணிஞ்சு போக வேண்டிய சூழல் இருக்குது அப்படிங்கிறத மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்குது. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இருமணம் இணையும் அந்த திருமண சம்பந்தப்பட்ட சுபகாரியத்தில் வந்து திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் மணமகனுடைய வீட்டுக்கு மணமகள் வரும் பொழுது முதல் முதலாக வலது காலை எடுத்து வைத்து வரக்கூடிய விஷயத்தை சாஸ்திர ரீதியாக சான்றோர்கள் எதனால் வச்சாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாகவே பெண்களுக்கு இடது பக்க சரீரத்தில் வந்து வலிமை அதிகம் அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. ஆண்களுக்கு வலது பக்கம் வலிமை எந்த அளவுக்கு அதிகமாக இருந்துட்டு இருக்குதோ அதே மாதிரி தான் பெண்களுக்கு இடது பக்க வலிமை அப்படிங்கிறது அதிகமாக இருந்துட்டு இருக்குது. அதனால தான் சாதாரண வாட்சி கட்டுனா கூட ஆண்களுக்கு வலது கையில வாட்சி கட்டுறது, பெண்களுக்கு இடது கையில வாட்சி கட்டுறது. அதே மாதிரி ஜாதக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இல்லாத பட்சத்தில் ஒரு ஆணுக்கு கைரேகை பார்க்கும் பொழுது வலது கை உள்ளங்கை ரேகையை பார்க்கறது, பெண்ணுக்கு கைரேகை பார்க்கும் பொழுது இடது கை உள்ளங்கை ரேகையை பார்க்கக்கூடிய வழக்கத்தை வச்சிருக்கிறோம். அப்படிப்பட்ட இடது பக்க சரீரத்தில் மிகப்பெரிய வலிமை அமைப்பு இருக்கக்கூடிய அந்த பெண்ணு வந்து கணவருடைய வீட்டுக்கு அடியெடுத்து வைக்கும் பொழுது, கல்யாணமாகி கணவருடைய வீட்டுக்கு முதல் முதலாக வரும் பொழுது ஏன் வலது கால் எடுத்து வைக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இடது பக்கம் மட்டுமே வலிமை அப்படிங்கிற மாதிரி இல்லாம வலது பக்கமும் சரிசமமான வலிமை. யாருக்காக? தன்னுடைய கணவருக்காக, கணவருடைய குடும்பத்துக்காக.
என்னுடைய பிறந்த வீடு எப்படி இருந்தாலும், பிறந்த வீட்டு பாசம் எப்படி இருந்தாலும், என்னுடைய அம்மா அப்பா தங்கை சகோதரி சம்பந்தப்பட்ட சகோதர சம்பந்தப்பட்ட உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பாசம் எவ்வளவு இருந்தாலும் உங்களுடைய குடும்பத்துக்கு மோசம் செய்ய மாட்டேன். இடது பக்கம் இருக்கக்கூடிய இதே வலிமை எனக்கு வலது பக்கமும் சரியாக எடுத்து இந்த கணவருடைய வீட்டை, கணவருடைய குடும்பத்தை கண்டிப்பாக கௌரவமாக நிலைநாட்டுவேன், மிகப்பெரிய பொறுமையை கடைபிடிப்பேன் அப்படிங்கிற இந்த வலிமை அப்படிங்கிற விஷயத்தின் மூலமாக பெருமையை கடைபிடிப்பேன், பெருமையை கொண்டு வருவேன் அப்படிங்கிற விஷயத்தை பொறுமையோடு நினைவுபடுத்தக்கூடிய அமைப்பில் வலது காலை எடுத்து வைக்கக்கூடிய சூழல் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. அதாவது இவ்வளவு நாளாக எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இனிமேல் வந்து எனக்கு வலது பக்க சரீரம் வந்து முழுக்க முழுக்க கணவருடைய குடும்பத்துக்கு கட்டுப்படும், கணவருடைய குடும்பத்தை வந்து கட்டுப்படுத்தும், அல்லது கணவருடைய குடும்பத்துக்கு வந்து காலம் காலமாக உழைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து மிகப்பெரிய அமைப்பாக ஒரு முன் உதாரணமாக பெண்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள மிகப்பெரிய சடங்கு அல்லது சம்பிரதாயமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. இதே மாதிரி திருமண சம்பந்தப்பட்ட சுபகாரியங்கள்ல வந்து மணமகளுடைய கழுத்துல மாங்கல்யம் ஏறும் பொழுது எதனால கெட்டி மேளம் கொட்டுறோம், அதே மாதிரி மஞ்சள் பிள்ளையார் எதற்காக பிடிச்சி வைக்கிறோம், அதே மாதிரி வாழைமர தோரணம் எதனால கட்டுறோம், இந்த மாதிரி பல்வேறு விதமான விஷயங்களுக்கு பல்வேறு விதமான ஒரு அமைப்புகளுக்கு மிகப்பெரிய விளக்கங்களை ராஜயோகம் யூடியூப்பில் போனீங்கன்னா விரிவாகவே தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் ராஜயோகம் Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.